வாழப்பாடி அருகே பேளூரில் கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் கடையில் நாற்பது நாட்களில் தொடர்ந்து இரண்டு முறை திருட்டு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே பேளூர் மாரியம்மன் கோவில் அருகில் புசிரோட்டில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக இளவரசன் என்பவர் கம்ப்யூட்டர் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் கடந்த மாதம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இரவு கடையில் இருந்த நான்கு லேப்டாப், பதிமூன்று ஆண்ட்ராய்டு மொபைல், ரொக்க பணம் ஏழாயிரம் இவை அனைத்தும் திருட்டுப் போனதாக வாழப்பாடி காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்துள்ளார். அந்த புகார் மனுவிற்கு காவல்துறை சார்பில் மனு ரசீது அளிக்கவில்லை என கூறப்படுகிறது. அதையடுத்து இளவரசன் என்பவர் கடன் பெற்று கடைக்கு தேவையான பொருட்களை வாங்கி மீண்டும் கடையை நடத்தியுள்ள நிலையில் மே மாதம் ஐந்தாம் தேதி இரவு கடையில் ஓட்டை பிரித்து மர்ம நபர்கள் மீண்டும் மூன்று லேப்டாப், இரண்டு மொபைல், ரொக்க பணம் ஐந்தாயிரம் ரூபாய் திருடி சென்றுள்ளனர். கடையில் திருடு போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளார் இளவரசன். அதைத் தொடர்ந்து வாழப்பாடி காவல் நிலையத்தில் தொலைபேசி மூலம் புகார் தெரிவித்த நிலையில் மே ஆறாம் தேதி விஜய் மொபைல்ஸ் என்ற கடையில் திருடு போன சம்பவத்தை அறிந்து மாவட்ட கிரைம் பிரான்ச் காவலர்கள் விசாரணைக்கு வந்த நிலையில் இளவரசனிடம் விசாரணை செய்து ஒரு வார காலத்திற்குள் திருடிய மர்ம நபர்களை பிடித்து விடுவோமென கூறியுள்ளனர். மேலும் காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடையே தங்களுடைய உடைமைகளை பாதுகாக்க சிசிடிவி கேமராக்களை பொருத்த பல்வேறு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் பேளூரில் பல்வேறு பகுதிகளில் காவல்துறை சார்பாக சிசிடிவி கேமராக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த கேமராக்கள் எதுவுமே செயல்படவில்லை என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வாழப்பாடி பக்கத்தில் பேலூரில் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் நேதாஜி ஸ்ட்ரீட்டில் நான் ஒன்றரை வருஷமாக கடை வச்சுருக்கேன். கடை வந்து கடை பேர் வந்து Ilavarasan computer and mobile sales and service centre வச்சுருக்கேன். கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நைட்டு அடையாளம் தெரியாத நபர்கள் வந்து சற்றின் சற்று பகுதியாக உள்பக்கத்தில் ஏறி கடைக்குள்ளே வந்து நாலு லேப்டாப்பு, பதிமூணு மொபைலு, ஒரு முப்பதாயிரரூபா பொருட்கள், lap, hard disk, pen drive, memory card, இது இந்த மாதிரியான பொருட்களை எடுத்து போயிட்டாங்க. யாருன்னு தெரியல. இது சம்மந்தமாக வாழப்பாடி காவல் நிலையத்தில் மு முப்பதாம் தேதி கம்ப்ளைண்ட் அளிச்சிருக்கோம். இது அது சம்மந்தமாக எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல. கேட்டால் அவங்க பார்த்துக்கலாம்பா, பண்ணிக்கலாம்பா அப்படின்ற மாதிரி மட்டும்தான் சொல்கிறாங்க. வேறு எந்த விதமான இல்லை. அதே போல் மே மாதம் இந்த மாதம் அஞ்சாந்தேதி நைட்டு அஞ்சாந்தேதி நைட்டு ஓட்டை பிரித்து உள்ளே இறங்கி அதே மாதிரி நாலு லேப்டாப்பு, ரெண்டு மொபைலு, பணம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. இது மறுபடியும் இது சம்மந்தமாக கால் பண்ணி சொன்னால் மெத்தனமாக பார்க்கலாம்பா அப்படின்ற மாதிரி மட்டுமே சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல இது வரைக்கும்.